இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் டே, மகளிர் தினம். அனைத்து தோழிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். பெண்ணால் முடியாதது எதுவுமே கிடையாது. நம்மை நாமே பலவீனமாக ஆனால் தான் நம்மளால் பலவீனமாக ஆக முடியும். யாராவது பலவீனமாக ஆக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக முடியாது. எதுவுமே நம்ம நினைக்கிறது தான் முடியும் அப்படின்னு நினச்சி எழுந்துச்சி போய் பாருங்கள். அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும். என்றைக்குமே நம்மளை நாமளே தாழ்வாக நினச்சிக்கக்கூடாது. அவங்க பெஸ்ட்டாக இருக்கிறாங்க நம்மளை விட அப்படின்ட்டு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட வந்து ஒரு சில விஷயம் வந்து நமக்கு தெரியறது வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். நமக்கு நாம தான் எப்போவுமே பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே தாழ்வு மனப்பான்மை இருக்காது. இன்றைக்கி சாட்டர்டே, பசங்களுக்கு ஸ்கூல் லீவு. அதனால் சுட சுட சாதமும் மோர் குழம்பு வச்சுட்டு வாழைக்காய் வறுவல் வச்சுருக்கேன். இன்றைக்கி லஞ்சு சூப்பராக முடிஞ்சது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Happy women's day. Bye.